அன்பார்ந்த நேயர்களே, இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்களை பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் கிரக நிலைகள் பற்றி சற்று பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்று பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி பற்றி முன்பே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன்களில் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு செய்துள்ளேன். இருப்பினும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியின் பின் முக்கியமான குரு பகவானின் பெயர்ச்சியானது மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதற்கு பின்பாக ஓராண்டு காலம் அங்கே நிலை பெற்று இருந்து அவருடைய ஆட்சியை செய்கின்றார். பெரிய கிரக பயிற்சியான ஒன்றரை வருடங்களுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ்கின்றது. இதன் விளைவாக வரவேண்டிய பல பலன்கள் ராகுவாலும் கேதுவாலும் அனைவருக்கும் கிடைக்க இருக்கின்றன. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகின்றார். இதுவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஓர் தாக்கத்தையும் நல்ல பல காரியங்களையும் நிகழ்வுகளையும் நடைபெற மூல காரணமாக அமையும் கிரகப்பெயர்ச்சியாக அமைகின்றது. இந்த அமைப்பை நாம் மனதில் கொண்டு அதன் பலன்களை இப்போது அவரவர் ராசிக்கு தகுந்தாற்போல் பார்ப்போம். அதற்கு முன் எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் கண்டறியும் இந்த ஜோதிட பதிவுகளை தாங்கள் உடனுக்குடன் பெற முடியும். தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. சரி, இப்போது மே மாத பலனை பற்றி பார்ப்போம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்கள் தங்களின் எட்டாம் இடத்தில் சூரியன் அங்கிருந்து இந்த பதினாலாம் தேதி மே பதினாலாம் தேதி ஒன்பதாம் இடத்திற்கு மாறுகின்றார். சூரியன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் தங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதால் பதினாலாம் தேதி வரை அவரால் பல இடைஞ்சல்களும் காரியத்தில் தடைகளும் ஏற்பட்டு வரும். உங்களுக்கு இதுவரையிலும் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகி இருந்த சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வருவதால் நல்ல பலன்களையும் இதுவரையிலும் தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றத்தையும் மற்றும் புதிய தொழில்கள் ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகளையும் பண்ணி தருவார். இந்த ஒரு மாதம் பதினாலாம் தேதிக்கு பின்பு உங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய காலமாக சூரியனால் அமைகின்றது. குரு என்று பார்த்தீர்களானால் குரு இதுவரையிலும் தங்களது ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்தவர் மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சியின் காரணமாக பத்தாம் இடத்திற்கு தங்களது தொழில் ஸ்தானத்திற்கு வந்து தங்களது லாபஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம் ஆறாம் இடம் ஆகிய மூன்று இடங்களையும் தனது ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். இது ஒரு உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பாகும். குரு நல்ல இடங்களை பார்க்கின்றார், தனஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்போது என்ன நடக்கும் உங்களுக்கு? இதுவரையிலும் இடைஞ்சலாகவும் தடங்களாகவும் தடையாகவும் இருந்த பண வரவுகள் வர ஆரம்பிக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில்கள் ஆரம்பிக்கும் வாய்ப்பு ஏற்படும். இவையெல்லாம் நடக்கும். நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார் குரு. நான்காம் இடம் என்பது என்ன? நமது சுகஸ்தானம். அப்போ நமக்கு அனைத்து சுகங்களையும், அதாவது பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கணுமா, அவங்க சந்தோஷமாக இருக்கணுமா, அவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸாம் எழுதியிருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல தேர்ச்சி பெற்று ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் ஒரு ஏற்பாடாகும். அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு தேர்வுக்காக இருப்பாங்க, அதை நல்லா பயிற்சி பண்ணியிருப்பாங்க, அந்த இடம் கிடைக்கும். ஒரு இப்போ எம்பிபிஎஸ் டாக்டருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, இன்ஜினியருக்கு அவங்க விருப்பப்பட்டதை அப்ளை பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் இப்போ நடக்கும். அதுக்குள்ள ஏற்பாடுகள், அதுக்குள்ள எக்ஸாம் ட்ரைனிங், இதெல்லாம் இப்போ நடக்கும். குடும்பத்தில் சுகமான, மகிழ்ச்சியான மற்றும் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு ஏற்பாடுகள் எல்லாம் ஆகும். அதாவது இது இந்த நாளுக்கு வந்துடுச்சு, நாளை பார்க்குது அப்படின்னா அது உடனே நடந்துருங்கிறது இல்லை, அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பட் ஆனால் சுகஸ்தானத்தை குரு பார்க்குறது உங்களுக்கு நல்ல செயல்களுக்கும் நல்ல நிகழ்வுகளுக்கும் ஒரு முகத்துவாரம். ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். ஆறாம் இடம் என்பது தங்களுடைய ரோகத்தையும் எதிரியையும் மற்றும் நோய்களையும் குறிக்கக்கூடிய ஓர் இடம். அந்த இடத்துலனா வெகு நாட்களாக உங்களுக்கு உடல் ரீதியாக சிரமப்பட்டு வந்த நோய்கள் மற்றும் அந்த நோய்கள் மற்றும் இடைஞ்சல்களாக வெகு நாட்களாக இது ஒன்றும் சரியாக வராதா, மிகவும் சிரமமாக இருக்கின்றதே என்றெல்லாம் நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தவையெல்லாம் இப்போது உங்கள் மட்டுக்குள் வரும். ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ கால் வலி, மூட்டு வலி அப்படின்ற நாளாக பல இடத்துல காமிச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அது வந்து எதுவுமே சரியாக வந்திருக்காது. என்ன அப்படி தான் இருக்குது, எல்லா டாக்டர்கிட்டையும் காமிச்சாச்சு, இன்னும் சரியாக வரல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த மாதங்களில் நீங்கள் போய் அப்ரோச் பண்ணி பார்க்குற டாக்டர்கிட்டையும் அவர்கள் கொடுக்கும் மருந்துகளாலும் வைத்தியத்தாலும் உங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். மற்றும் உங்களுக்கு வம்பு வாய்தா என்று பார்த்தால், வழக்குகள் என்று பார்த்தால், குடும்பத்தில் சொத்து பிரிவினை என்று பார்த்தால், அவற்றிலெல்லாம் இதுவரையிலும் ஒரு முடிவே காணாமல் இருந்து வந்த நீங்கள் தற்போது நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு அவர்களே இறங்கி வந்து தங்களுக்கு யார் எதிரி, யார் தடுத்து கொண்டிருந்தார்களோ, தடங்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அவர்களே வந்து சரி இப்படி செய்து கொள்ளலாம், அப்படி செய்து கொள்ளலாம் என்று ஒரு முடிவுக்கு, ஒரு தேர்வுக்கு வருவார்கள். ஒரு நல்ல ஒரு பதில் கிடைக்கும். ராகு என்று பார்த்தீர்களானால் தங்களது ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு கும்பத்திற்கும், கேது என்பவர் தங்களது ஜென்மத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திற்கும் செல்கின்றார்கள். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி என்பது பதினெட்டாம் தேதி, அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இந்த இது நிகழ்கின்றது. இந்த ராகு கேது என்பது ஒன்றரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒரு கட்டத்தில் ஒன்றரை ஆண்டுகள். அந்த ஒன்றரை ஆண்டு காலத்திலே இவைகள் அனைத்தையும் செய்துவிட்டு சென்றுவிடும். சனி பகவான் எவ்வாறு இரண்டரை ஆண்டுகள் ஒவ்வொரு கட்டத்திலும் நகர்ந்து ஸ்லோவாக மெதுவாக வராரோ அதே மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக ஸ்லோவாக நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு கிரகம் ராகு கேது. ராகு கேது என்பது தன்னுடைய கடியாரம் சுற்றுற மாதிரி சுற்றாமல் அதுக்கு ஆப்போசிட்டாக ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி வரக்கூடியவர்கள். அது பார்த்திங்கன்னா ராகு வந்து மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் மாறுகின்றார்கள். அப்போது உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு விரயஸ்தானத்திற்கு மோ யோகஸ்தானத்திற்கு போகஸ்தானத்திற்கு மாறுகின்றார் கேது பகவான். இதனால் என்ன நடக்கும்? உங்களுக்கு ஆன்மீக சுற்றுலாக்கள், ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு உண்டு பண்ணும், கோயில்கள் ஆலயங்கள் தரிசனம் பண்ணுவீர்கள். காசி, ராமேஸ்வரம் இவை போன்ற நீண்ட தூரத்தில் உள்ள கோயில்களை பார்வையிடும் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சந்தோஷத்தை உண்டு பண்ணும், குலதெய்வ வழிபாடு ஏற்படும். இவையெல்லாம் கேதுவால் ஏற்படும். ராகுவால் என்ன ஆகும்? ஏழுலேருந்து ஆறுக்கு வரார். ஏழுலேருந்து ஆறுக்கு வராருன்னா ராகு கேது மற்றும் சனி செவ்வாய் இவை போன்ற நமக்கு தீய கிரகங்கள், நன்மை செய்யாத கிரகங்கள் என்று பார்க்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் நமக்கு எந்த ஒரு ஜாதகருக்கும் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அமையப்பெற்றால் அவர்கள் ஒரு நல்ல காரியத்தையே செய்து தருவார்கள், நல்லதையே செய்து தருவார்கள். இப்போ ராகு ஆறுக்கு வாராரு அப்படின்னா உங்களுக்கு எதிரியே இல்லாமல் ஆயிரும். அந்த அளவுக்கு உங்களை இதுவரையிலும் உங்களை எடுத்தெறிஞ்சு பேசினவங்க, உங்களை தூக்கி எறிஞ்சவங்க எல்லாரும் இப்போ உங்களுக்கு முன்னாடி உங்களை வந்து ஒரு பெரிய மரியாதை கொடுத்து, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு அடங்கி வாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணுவார். மேலும் இந்த ஆறுக்கு வர்றதுங்கிற ராகு இதுவரையிலும் உங்களுக்கு தடைப்பட்டு வந்த வரவுகளை வருவதற்கு வழி திறந்து விடுவார். ஆக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி ஒன்று தான் நேர ஏழு ஏழாம் இடத்துல இருக்கார். ஆனால் அதுக்காக இந்த மாதத்தில் இந்த அமைப்புகளால் உங்களுக்கு சிறப்பை ஏற்படும். ஆகவே நீங்கள் சனீஸ்வர பகவானை சனிதோறும் வணங்கி வந்து மற்றபடியாக செய்ய வேண்டிய கடமைகளை செய்து வந்தால் இந்த ஒரு மாதம் உங்களுக்கு சிறப்பாகவும் முன்னேற்ற மாதமாகவும் அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.